கோடையக்கரையில் வனத்துறை சார்பில் நடத்தப்பட்ட குப்பைகள் அகற்றும் திருவிழா ஒரு டன் குப்பைகளை சேகரித்த பள்ளி மாணவ மாணவிகள்

ாவது வாகன புகையில மலை போச்சி ஆலை கழிவுகளாத்து கிணஞ்சி ஆ இனிய உறவும் இருக்கை ஊற்றும் இனிய ஊற்றும் இயற்கை உளவும் மலராய்க்கான மனிதா சரியா மலடாய்கான சரியா ஓர் ஊரிலே ஓ நீதிலை இங்கு நானே மா சென்றது நிலீண்டு வாழ கேட்டிரு, மாசை தடுத்திடு என்றாவது மாசை தடுத்திடு என்றாவது இந்த நிகழ்வில் உளப்பூர்வமாக